சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜையின் முக்கியத்துவம் மற்றும் வழிபடும் முறைகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? நவராத்திரி பண்டிகையின் நிறைவு நாளாக கொண்டாடப்படுவது சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜையாகும். வருடத்தின் மற்ற நாட்களில் எத்தனையோ தெய்வங்களை வழிபட்டாலும் வருடத்திற்கு ஒரு முறை மிக விமர்சையாக ஞானத்திற்குரிய சரஸ்வதி தேவியை வழிபடுவது இந்த ஒரு நாளில்தான். மாணவர்கள் கல்வியில் சிறக்கவும் தொழில்கள் சிறக்கவும் இந்த நாளில் சரஸ்வதியை வழிபடுகிறோம். இது புரட்டாசி மாதம் வளர்பிறை நவமியில் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படுகிறது. இதனை அஸ்திர பூஜை என்றும் அழைப்பர். சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய, நம்முடைய வாழ்க்கை எதை அடிப்படையாக வைத்து நடந்து கொண்டிருக்கிறதோ அந்த பொருட்களை வைத்து வழிபடுவதற்கான நாளாகும். வீட்டில் படிக்கும் குழந்தைகள் இருந்தால் அவர்களின் புத்தகம், பேனா போன்றவற்றை வைத்து வழிபடலாம். தொழில் செய்பவராக இருந்தால் அதற்கு என்னென்ன பொருட்கள் பயன்படுகிறதோ அதை வைத்து வழிபடலாம். நாம் கற்கும் கல்வி, கலைகள், செய்யும் தொழில்கள் வளர்ச்சியடைய வேண்டும். நம்முடைய வாழ்க்கை மேலும் மேலும் உயர்ந்த நிலையை அடைந்து சிறக்க வேண்டும் என வழிபட வேண்டும். பூஜைக்காக வைக்கப்பட்ட பொருட்கள் மறுநாள் விஜயதசமி வரை எடுக்கப்படாமல் இருக்க வேண்டும். இவ்வாறு வழிபடுவதன் மூலம் தொழில் வளர்ச்சியும் கல்வியில் சிறந்த தேர்ச்சியும் பெறுவதாக நம்பப்படுகிறது. சிலர் படிக்கும் குழந்தைகள் மட்டும்தான் சரஸ்வதியை வழிபட வேண்டும் என நினைக்கிறார்கள். ஆனால் எவ்வளவுதான் செல்வம், வீரம், அதிர்ஷ்டம் என அனைத்தும் இருந்தாலும் ஒருவனுக்கு ஞானம் இருந்தால் மட்டும்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியும். கிடைத்த வெற்றியையும் தக்க வைத்துக் கொள்ள முடியும். எனவே அனைவரும் சரஸ்வதியை வணங்கி அருள் பெறுவோம். அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை வாழ்த்துக்கள்.